நமது காளியாபுரம், ஏரிப்பட்டி, அனுப்பர்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார ஆவல்பட்டி சுற்றுவட்டார பகுதி காளியாபுரம், நஞ்சேகொண்டன்புதூர், அனுப்பர்பாளையம் மற்றும் பெரியாக்கொண்டனூர், ஊஞ்சவேளாம்பட்டி, தொழில்பேட்டை ஆகிய ஏரிப்பட்டி ஆகிய ஊர்களிலிருந்து வருகை புரிந்த இந்த கலை குழுவினருக்கு, அதாவது ஸ்ரீ மாரியம்மன் வள்ளி முருகன் கலைக்குழுவினர், கும்மி கலைக்குழுவினருக்கு நமது மாலைகொண்டன்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக, விழாக்குழு சார்பாக, இளைஞரணி சார்பாக கோடான கோடி நன்றிகளும் வாழ்த்துக்களும் அவர்களுக்கு தெரிவித்து, இப்பொழுது ஆசிரியர் பெருந்தகை இளைஞர்கள் வாங்க, மாலைகொண்டன்பாளையம் இளைஞர்கள் எல்லாம் வேகமா வாங்க இங்க தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்த நமது பெருந்தகை காளியாபுரம் மோகன்ராஜ் ஐயா அவர்களுக்கு எப்பொழுதும் மனமாக இருக்க வேண்டும், அற்புதம் நடக்க வேண்டும், எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று இருங்கிறேன். அருள்மிகு குண்டத்து காளியம்மனுடைய திருவருளோடு இப்பொழுது நமது ஊர் பொதுமக்கள் சார்பாக, விழாக்குழு சார்பாக பெரிய கவுண்டர் ஐயா அவர்கள் நமது மோகன்ராஜ் ஐயா அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து அந்த சந்தன மாலை அணிவித்த தருணத்திலே ராதாகிருஷ்ணன் பெரிய கவுண்டர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை. இளைஞர்கள் எங்கிருந்தாலும் இங்க போயிருங்க. இளைஞர்கள் ஒரு நிமிஷம் வந்துட்டு போயிருங்க. சிவிஎஸ் யூடியூப் மூலம் படம் பிடிக்கிற நேரத்தில் அடுத்தபடியாக நமது சதீஷ்குமார் அவர்களுக்கு பாப்பு என்கின்ற ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மலர் மாலையாக சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்கிறாங்க. போட்டோ எடுக்கலாமல்ல சாமி, போட்டோ எடுங்க. இந்தாங்க யூடியூப் அங்கிருந்து இருங்க. அதோடு பொன்னாடை போட்டப்படுகிறது. ஆசிரியர் பெருந்தகைக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. இங்க பாருங்க ஒரு நிமிஷம். தொடர்ந்து அவர்களுக்கு வஸ்திர மரியாதையும் செய்யப்படுகிறது. ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு வஸ்திர மரியாதை முதலில் மோகன் ராஜ் ஐயா அவர்களுக்கு, இரண்டாவது சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்படுகிறது. ஒரு கை தட்டலாமே நல்லா. அடுத்தபடியாக அவர்களுடைய இணை ஆசிரியர்கள் சந்துரு, ஒரே ஒருத்தரா இணை ஆசிரியர் சந்துருக்கு இப்பொழுது பொன்னாடை.
இணையாசிரியர் திப்பம்பட்டி சந்திர மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார். விரைவில் கல்யாண மாப்பிள்ளை.
அடுத்தபடியாக சோழபாளையம் ஊர்கவுண்டர் இணை ஆசிரியர் வீரகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதே போல் நமது குழுவை நேற்றிலிருந்து சரியாக நடத்தி இதுவரை அழைத்துக் கொண்டுள்ள நமது நண்பர் ஏற்பட்டி தலைவர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் நவநீதன் கிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார். தேவனூர் புதூர்
கேக்கலீங்கண்ணா. தகவல் தொழில்நுட்ப
பூபதிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதே போல் பொன்னாச்சியூர் தகவல் தொழில்நுட்பத்துறையில் நடத்தி கொண்டுள்ள
அண்ணா ஏனுங்கண்ணா?
தீபக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
தாயம்மாள் அம்மையாரை இங்கே அழைக்கப்படுகிறது. தாயம்மாள் அம்மையாரை இங்கே அழைக்கப்படுகிறது. வடக்கிபாளையம் தாயம்மாள் கோவிந்தராஜ் அம்மையாரை இங்கே அழைக்கப்படுகிறது.
வாங்கண்ணா, இங்க வாங்க, ஒரு போட்டோ எடுக்கணும். சந்தன மாலையோட வாங்க.
இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்த கலைக்குழுவுக்கு நன்றி. காலை சரியாக ஐந்து மணி அளவு இந்த நிகழ்வு பூமிதி நிகழ்வானது ஐந்து மணி அளவில் நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் அதில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது தாயம்மாள் அம்மையாருக்கு பாடகர் தாயம்மாள் அம்மையாருக்கு அம்மையாருக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டப்படுகிறது.
நான் சொல்லிட்டு வந்தீங்களா ஆனந்தனா? ஆனந்தனா போன் வந்துருச்சா?
ஹலோ,
பையன் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அண்ணா அங்கே சொல்லிட்டு வந்தீங்களா?
இப்பொழுது தாயம்மாள் அம்மையாருக்கு நமது விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஹலோ ஹலோ ஹலோ, அப்படியே இருக்கு.
அப்பளே யார் போட்டோ எடுக்கிறா?
போன் கொடுங்க தம்பி.
அப்பளே ஒருத்தர் போட்டோ எடுத்துடலாம். யார் நான் இங்க இருந்து?
இந்த அளவிலே நிறைவு செய்து இளைஞர்களுடைய பெரும் முயற்சியாலே, ஒத்துழைப்பாலே, ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்பாலே, விழாக்குழுவினுடைய பெரும் முயற்சியாலே இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது கோவில் குண்டத்து காளியம்மனுடைய பொது பூவோடானது நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது என்பதையும் அறிவிக்கப்படுகிறது.